நானே மச்ச ரூபா கொண்டி ரூபா கொண்டி சோமகனை கொன்றே நானே கொன்றே நானே அந்த இளவை விளங்க கொள்ள வேண்டி அந்த இரண்டாவது யுகம் தான் நீங்களே. நண்பா மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அருமை தாய் மகாலட்சுமி ராசம்மாள் அவர்கள் அவரை சொத்து நமக்காக 10 ரூபாய் அன்போடு வாரி வழங்கியுள்ளார். 10 கொடுக்க 10,000 மலையாக மறந்து அவரது குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் அனைத்துமே நீங்க வேண்டும் என்று இந்த பெரியோர்களை வேண்டிக் கொள்வோம். வணக்கம்.
மோகன் அவர்கள்.
ஆமா, தூண்டா மணிவிளக்கு தொடர்விட்டு எரிந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த தூண்டுகோல் யார் யாரு? ஊர் பெரியவங்க, ஊரை கட்டி காக்கக்கூடிய ஊர் பெரியவங்க. இன்னும் தர்மகர்த்தா, பெரிய தந்தக்காரரு, கோவில் பூசாரி, கோவிலுக்காரரு, கொண்டக்காரரு, எத்தனையோ நாடக கலைஞர்கள் இருந்தாலும் எளிமேடு பொன்னுசாமி செட்டு தான் இந்த இடத்துல வந்து ஆடணும். நம்ம பெரியவங்களுக்கு எளிமேடு பொன்னுசாமி செட்டு தான், கோயிலுக்கும் சரி எங்க இருந்தாலும் பொன்னுசாமி செட்டு தான் ஆடணும் அப்படி என்று நமது பெரியோர்கள் அத்தனை பேர்த்தினுடைய முடிவு.
நாம கொடுக்குற வாக்கு இல்ல, அவங்க கொடுக்குற வாக்கு இல்ல, அந்த பெரியவர்கள் கொடுத்த வாக்கு.
சரி.
அதை போல அன்னாராகி இன்னும் மோகன் அவர்கள், ஆமா, அவர் சொத்துல இருந்து நமக்காக 20 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்.
மோகன், சரி.
20 கொடுக்கு 20,000 மலையாக மடந்து அவரது குழந்தைகள் படிக்கக்கூடிய படிப்பும் அன்னார் செய்யக்கூடிய தொழிலும் எந்த ஒரு குறையுமே அவர்களுக்கு ஓங்கோங்கி வளர வேண்டும் என்று அந்த திருப்பதி ஏழுமலையானை வேண்டிக் கொள்வோம். அவருக்கும் மனமார்ந்த நடிகர் வணக்கம். மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் அன்னாராகிய கிருஷ்ணன் அவர்கள், பேருங்க மணிகண்டன். மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்னாராகிய கிருஷ்ணன் அவர்கள், என்னுடைய பெயரை கொண்ட கிருஷ்ணன் அவர்கள் அவர் சொத்துல இருந்து 20 ரூபாய் அன்போடு வாரி வழங்கியுள்ளார்.
எல்லாத்துக்குமே நன்கொடை வழங்கி வருகிறார்.
எல்லா வேஸ்துக்கும் 20 குடுக்கு 20,000 மழையாக மறந்து அவரது குடும்பத்திற்கு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க வேண்டும் என்று கலைக்குழு சார்பாக வேண்டிக் கொள்வோம். அவருக்கு நன்றி, வணக்கம். மணிகண்டன் தானே? உங்க பேரு? மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் அன்னாராகிய மணிகண்டன் அவர்கள் அவரது சொத்துல நமக்காக 20 ரூபாயும், என்ன பேர் நாகராஜன், இன்னும் அன்னாராகிய நாகராஜ் அவர்கள் அவரது சொத்தில நமக்காக 20 ரூபாயும், சந்திரன், இன்னும் சந்திரன் ஐயா அவர்கள் அவர் சொத்தில இருந்து நமக்காக 20 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார். நம்முடைய குலதெய்வமாகப்பட்ட மாயவர் எம்பெருமான் வந்துவிட்டார் என்று சொல்லி அவரவர் சொத்தில இருந்து நமக்காக 20 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்கள். 20 கொடுக்கு 20,000 மலையாக மறந்து பட்டி பெருகிய பால் பானை கறந்து குட்டி பெருகிய குடம்பால் கறந்து எலுமிச்சங்கனிக்கு எந்த ஒரு எதிர்கணி இல்லாமல் படிக்க இருக்கிறதோ அதன் போல அவரது குடும்பத்திற்கு வந்த காத்து கருப்பு பேய் பிசாசு பில்லி சூழியம் நடக்கம் என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே நீங்கி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரிய கிருபையினாலே அவரது குடும்பமானது ஓங்கோங்கி வளர வேண்டும். அவர்களுக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம். என்ன பேருமா? முருகேசன் சதீஷா. மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் ஐயாவாகிய முருகேசன் அவர்கள் அவர் சொத்துல நமக்காக 20 ரூபாயும், இன்னும் சதீஷ் அண்ணார் அவர்கள் அவர் சொத்துல இருந்து நமக்காக 20 ரூபாயும் அன்போடு வாரி வழங்கியுள்ளார். 20 கொடுக்கு 20,000 மழையாக மறந்து சமயபுரத்து மாரியம்மனுடைய கிருபையினாலே அவரது குடும்பமானது பாராள் சுலமாக நீருடி காலம் வாழ வேண்டும். அவர்களுக்கும் நன்றி. வணக்கம். இன்னும் ஐயாவாகிய திருமூர்த்தி அவர்களும் எலசாமி அவர்களும் அவர் சொத்துல இருந்து நமக்காக 20 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார். 20 கொடுக்கு 20,000 மலையாக மலர்ந்து அவரது குடும்பத்திற்கு வந்த கண்டாதி கண்டங்கள் அனைத்துமே அனல் அண்ணாமல் பிடிக்க விலக வேண்டும் என்று சொல்லி இந்த பெரியோர்களை வேண்டிக் கொள்வோம். அவர்களுக்கும் நன்றி. வணக்கம்.
மாதவா, முதலாவது கிரேதா யுகம்.
சரி,
இந்த கிரேதா யுகத்திலே நான் எடுத்தது 6 அவதாரம்.
சரி.
6 அவதாரத்திலே முதலாவதாக மச்சம் எடுத்தம்பா.
மச்சமா? பாரப்பா.
ஆமா, மச்சம் எடுத்தேன்.
ஆஹா, எந்த இன்டர்நேஷ் பண்ணி நித்திர போயினியா?
என்னது
மச்சம்னா எங்க தெலுங்குல அப்படிதான், வீட்டுல படுத்து தூங்குற அந்த மச்சமெல்லாம்.
என்னது? ஏய், அது இல்ல, மச்சம்னா மீன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு அர்த்தம் இருக்குது.
ஆ, ஓ, மீனுக்கு மச்சம் என்ற ஒரு பேர் இருக்குதா?
ஆமா, அப்படி மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனாக அவதாரத்தை எடுத்து கருங்கடலிலே ஒளிந்து கொண்டிருந்த சோமகாசுரனை கொன்று முடித்தேன்.
ஆஹா,
இதுதான் முதலாவது அவதாரம்.
சரி
பேருங்க என்ன? மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் கணேஷ் அவர்கள் அவர் சொத்துல நமக்காக 20 ரூபாயும், ரஞ்சித் குமார் அவர்கள் அவர் சொத்துல இருந்து மாயூர் எம்பெருமானுக்காக 10 ரூபாயும் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்கள்.
சரி.
வாரி வழங்கி அவரது நல்ல வளங்களது குடும்பமானது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரிய கிருபையினாலே எந்த ஒரு குறையுமே நம்மளுடைய வாழ்ந்து வர வேண்டும் என்று கலைக்குழு சார்பாக வேண்டிக் கொள்வோம். நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
முதலாவது மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம்.
ஆ, மச்சமெத்து.
ஏய், என்ன மச்சமத்தி?
ஓ, இல்ல மச்சமெத்தி படித்தியா?
மச்சம்னா மீனப்பா.
ஓ, மீனுக்கு தான் மச்சம் என்ற பேர்.
ஆமா, மீனாக அவதாரத்தை எடுத்து முதலாவது, அதாவது முதல் அவதாரத்தை முடித்தேன்.
சரி. ஆ, ரெண்டாவது.
இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
சரி, மூன்றாவது.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம். அப்பா,
ஐயோ, பண்ணி பீத்திக்குமே.
அதுதான் தெரியுமா உனக்கு?
எங்க ஊர்ல பண்ணி வச்சிருக்கிறாங்களா, பீதான் திங்குது.
அதேதான், அதே அவதாரம் தான்.
அந்த அவதாரமா? பண்ணி அவதாரத்துக்கு பீ தின்னீங்களா?
சொல்லியா அவனுமா அதை விளக்கமா?
இல்லைங்க, தெரியாம தான் கேட்கறேன்.
உலக மக்களுடைய நன்மைக்காக நான் அதையும் செஞ்சப்பா.
சரி, நாலாவது.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
நாலாவது.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஆஹா, அது யாரு கொண்டீங்க?
ஆமாப்பா, நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணையாச்சுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை கொள்வதற்காக நான்காவது நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது வாமனன் என்று சொல்லக்கூடிய குள்ள பிராமணர் அவதாரம்.
அது யாரு கொண்டீங்க?
ஆறாவது மாபலி சக்கரவர்த்தியை கொள்வதற்காக நான் அஞ்சாவது வாமன அவதாரம் எடுத்தேன்.
ஆ, ஆறாவது.
ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
ஆஹா,
பேருமா? பூங்கொடி. மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அருமை தாய் மகாலட்சுமி பூங்கொடி அவர்கள் அவர் சொத்திர நமக்காக 10 ரூபாயும், அன்பழகன் இன்னும் அன்னாராகிய அன்பழகன் அவர்கள் அவரது சொத்திர நமக்காக 10 ரூபாயும் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்.
சரி.
10 குடுக்கு 10,000 மலையாக மறந்து அவரது குடும்பத்தார் செய்யக்கூடிய தொழிலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அண்ணா, அண்ணா, தாசே, ஐயா, கடவுளே, சாமி, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா, கத்த முடியலைங்க, ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
ஆ,
அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன் சொல்லுவாங்க. அதே போல நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று இன்னும் என்ன பேருங்கக்கா, பூங்கொடியா, பூங்கொடி அவர்களும் அன்பழகன் அவர்களும் அவரது குடும்பத்தார் பாராள் செல்வமாக வாழ வேண்டும். அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
அதாவது ஆறாவது பரசுராமர் அவதாரத்தோடு அதாவது ஒரு யுகம் முடிந்தது.
சரி, ரெண்டாவது யுகத்துல
இரண்டாவது திரேதா யுகத்திலே அதாவது ஒருத்திக்கு ஒருவன், ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை நிலைநாட்ட ஏழாவது நான் எடுத்ததோ ராம அவதாரம்.
சரி, எட்டாவது.
எட்டாவது பலராமன் அவதாரம்.
மூன்றாவது யுகத்துல.
ஆமா.
சரி.
ஒன்பதாவது சாஸ்தாத் இந்த கண்ணன் அவதாரமே ஒன்பதாவது அவதாரம். அப்ப
அப்ப என்ன 10வது அவதாரம் எடுக்கல. சரி சாமி, இந்த அவதாரத்துல உங்க தாய் தகப்பன்.
இந்த சங்குக்குள்ளேயே இந்த உலகமே அந்த சங்குல தான் அடக்கம்.
ஆமா, சங்குக்குள்ள மூடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க.
எப்படி நான் என்ன கொஞ்சம் அந்த பக்கம் போனா பரவாயில்ல. சரி, போனாலும் போகட்டும்.
சரி
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் அண்ணானாகிய வெள்ளசாமி அவர்கள் அவரை சுற்றி இருந்து மாயவர் எம்பெருமானுக்காக 10 ரூபாய் காணிக்கையாக வாரி வாரி வழங்கியுள்ளார்.
சரி,
10 கொடுக்கு 10,000 வளையாக மறந்து பாராளு செல்வமாக நீரோடு காலம் வாழ வேண்டும். அவர்களுக்கும் கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம்.
வணக்கம்.
இருந்தாலும் 10வது நான் எடுக்க போகின்ற அவதாரமோ அதாவது கலியுகத்திலே கல்கி அவதாரம் எடுக்க போறேனப்பா.
கல்கி.
ஆமா.
கலகி
என்ன கலக்கி?
கலகி கலகி எப்படிங்க அட்டி கட்டிங்க இல்லை முழுசாவா?
என்னம்மா? ஏய், கல்கியப்பா, கல்கி அவதாரம்.
கல்கினா அதுன்னு எடுக்கல இல்ல.
மாயவருக்கு மீசம் முளைச்சு பார்த்துருக்கிறியா? மாயவருக்கு மீசையானது முளைத்து வெள்ளை புறவையானது ஏறி கையில கத்தி, கத்தினா வாளாயுதம்.
அதான் இல்ல.
மாயவர் கையில கத்தி பிடிச்சிருக்கிறாரா? என்னைக்குமே சங்கு சக்கரம் இந்த புல்லாங்குழல் தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் வெள்ளை புறவியானது ஏறி மாயவருக்கு மீசை முளைத்து கையில் வாளாயத்தை ஏந்தி குதிரை ஏறி அவர் சண்டைக்கு போனார்னா அவருக்கு பின்னாடியே இந்த அகில உலகமானது அப்படியே அழிந்து கொண்டே வரும்.
அப்படியா?
ஆமா.
அந்த அவதாரம் எடுக்கல.
இன்னும் எடுக்கல, காலையில தான் எடுக்கலான்னு இருக்கிறேன்.
இல்ல வேணாங்க, அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க சாமி.
ஏன் ஏன்?
நாங்க பங்குனி மாசம் வரையிலும் கூத்து நிறைய வாங்கியிருக்கிறோம்.
சரி,
அதெல்லாம் ஆடி கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க.
பரவாயில்ல, கோமாளி உஷாரா தான் இருக்கிறாரு.
சரிங்க.
ஆ சரி, பங்குனி மாசத்துக்கு அப்புறம் எடுத்தா பரவாயில்லையா?
இந்த அவதாரத்துல அப்புறம் பங்குனி இல்ல சித்திரை வைகாசி வரையிலும் இருக்குதுங்க.
அதுக்கப்புறம் எடுத்தா பரவாயில்ல.
அதுக்கப்புறம் எடுத்தா போயிட்டு போகுது விடுங்க.
மொத்தம் வாங்கின கூத்து ஆடி கொடுத்துடணும், அப்படிதானே?
ஆடி கொடுத்துடணும். ஆமாங்க.
ஆகட்டும். இருந்தாலும் இந்த 10 இருந்தாலும் 10 அவதாரங்கள் எடுத்த பரந்தாம மூர்த்தியாக நான் இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார்?
இந்த அவதாரத்தில் உங்க தாய் தகப்பன் யார்? யாரு?
வடமதுரை ஆண்டு வரக்கூடிய வசுதேவன் தேவகி ரோகிணிக்கும் 8ஆம் போர் கண்ணனாக பிறந்து, அதாவது நான் பிறந்தது வடமதுரை, வளர்ந்தது ஆயர்பாடியிலே.
பாரப்பா, அவ்வளவு பெருசா?
ஆமா, என்னது ஆயர்பாடி?
ஆயர்பாடி.
ஆயர்பாடி. ஆயர்பாடியிலே வளர்ந்து வந்தாலும் எனக்கு திருமணமாகிவிட்டது.
அப்படியா? நம்ம பொண்டாட்டி யாருங்க?
நம் பொண்டாட்டியா?
உங்க சம்சாரம் யாரு?
உன்னை பார்த்து சிரிக்கட்டுமா?
வேணாம்
சிரிச்சிருவேண்டா.
வேணாம் சாமி, சிரிக்க வேணாம்.
ஆமா, பொண்டாட்டி யாருன்னு கேக்குறேன்.
யாருங்க?
மத்தவங்கள வேணா பார்த்து பொண்டாட்டி யாருன்னு கேளு, என்ன பார்த்து அப்படி கேட்காத.
சரிங்க.
பொண்டாட்டி எத்தனைன்னு கேளு.
எத்தனையா? என்ன இதுக்கு? ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஒருவன்.
எத்தனைன்னு கேட்க சொல்றீங்க?
எனக்கு எத்தனை மனைவிமார்கள் தெரியுமா?
எத்தனை பொண்டாட்டி?
1, 10, 100, 1000, 10,000, 16,608 மனைவிமார்கள் எனக்கு. ஆமா,
எத்தனை?
16,608 மனைவிமார்கள் அப்ப எனக்கு. தினம்தோறும் திருமணம், நெத்த கல்யாண வாசன் என்னுடைய பெயர்.
அப்படிங்களா?
ஆமா, 16,608 மனைவிமார்கள் இருந்தாலும் அதுவும் 10,000 சொல்லி இன்னும் 2 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்.
இன்னும் ரெண்டா?
ஆமா, அதுதான் சத்தியபாமா ருக்குமணி.
அது யாரு? ஆஹா, சரி சரி.
எப்படி
சத்தியபாமா முக்குபோவினி
முக்கு போவனியா? ஏய், ருக்குமணிடா.
ருக்குமணி.
சத்தியபாமா ருக்மணி.
அது ரெண்டு.
இருந்தாலும் இந்த உலகத்தை காப்பதற்காக.
ஏங்க இத்தனை பொண்டாட்டி கட்டினீங்களே,
ஆமா, என்ன சிரிக்கிறிய?
நீ கோடீஸ்வரா இல்லைங்க.
எப்படி எப்படி
குட்டை வேலை ஏரி வேலைக்கு அனுப்புனீங்கன்னா 200 200னா கூட என்ன ஆகுது?
200 ரூபா தராங்கப்ப,
10 பொண்டாட்டிக்கு 2000 ரூபாய் ஆகுது.
200 ரூபா தராங்கப்ப, 200 250, 250 ரூபா தராங்களாம்.
250 வந்து 250, 10 பொண்டாட்டி 2500 ரூபா ஆகுது. அப்ப 100 பொண்டாட்டிக்கு அடேங்கப்பா 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகுது.
இனியா இன்னும் அருமை தங்கையாகப்பட்ட இனியா அவர்கள் அவர் சொத்தில இருந்து நமக்காக 10 ரூபாய் அன்போடு வாரி வழங்கியுள்ளார்.
சரி,
10 கொடுக்கு 10,000 மலையாக மணந்து, அதாவது படிக்கக்கூடிய படிப்பும் குடும்பத்தார் செய்யக்கூடிய தொழிலும் வாராடு சொல்லுமாக நீடுடி காலம் வாழ வேண்டும். அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
இருந்தாலும் என்னுடைய மனைவியாகப்பட்ட சத்தியபாமாவையும் ருக்மணியும் நான் சென்று உடனடியாக பார்க்க வேண்டும்.
ரெண்டு பேரையும் பார்க்கணுமா?
ஆமா, அதனாலே ஏய், அதுக்கெல்லாம் இல்லப்பா, அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை இருக்குது.
சரி. ஏன் கோட்டை ஏரி வேலைக்கு அனுப்புறதுக்கா? சரி சரிங்க.
இருந்தாலும் என்னுடைய மனைவியாகப்பட்ட ருக்மணியையும் சத்தியபாமாவையும் நான் அழைத்தேன் என்று சீக்கிரமாக சென்று அழைத்து கொண்டு வா.
அப்படி ஆகட்டும்.
போயிட்டு வரையா?
அறிவியல் சபையர்களே, ஆய்வரானவர் தேவி ஆகிய சத்யபாமா ருக்மணி அழைக்க இப்பொழுது ருக்மணி தேவி சபை தருவார். மற்ற அவசியம் அவர்கள்.
அம்மா ஓடுதம்மா. அம்மா சிவகாசி வீதியில அம்மா சித்திரை தேரோடுதம்மா செம்பழனி சீமையில. அம்மா பங்குனி தேர் ஓடுதம்மா. அம்மம்மா ஓடுதம்மா. அந்த பழனி மலை சீமையில. அம்மா வண்ணத்தே மீதிலேறி அம்மா அவர் வடிவழகா முன்னே செல்ல. மாமா வடிவழகே.